இன்று வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய தொடக்க நூல் 3:15 அன்னை மரியாளை பற்றி நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் முதலாக தேர்ந்தெடுத்தவள், அறிவிக்கப்பட்டவள் நம்ம அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளை தொடக்கத்திலேயே ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏனென்றால் யோவான் நற்செய்தி 1:1 வாசிக்கிறோம், தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாக இருந்தது என்று சொல்லி. அந்த வாக்கு யாரு அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பேழைக்குள்ளை பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். அந்த பேழைக்குள்ளை கடவுள் சீனாய் மலையிலே கொடுக்கப்பட்ட 10 கட்டளை, ஆரோனின் கோல், புதிய மன்னாவாகிய இயேசு தான் அந்த புதிய மன்னா. அந்த ஆரோனின் கோலும் இயேசு தான், கற்பலகைகளான அந்த வார்த்தைகளும் இயேசு தான். அந்த மூன்றையும் ஒப்பிட்டு ஒன்றாக பார்க்கும்போது தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாகவும் இருந்தது என்று சொல்லி, வாக்கு மனிதனானார் நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லி, அப்படிப்பட்ட வார்த்தைகளை சுமந்தவர்தான் நம் தாய். அந்த பேழையை குருக்கள் தூக்கி கொண்டு வரும்போது பல அடி தூரம்தான் அவங்கள அந்த பேழை யாரும் தொடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான அந்த அந்த பேழையை தொட்டவர்கள் ஊசியா என்கிற ஒரு மனிதர் அதில் அதை தொட்டதுனாலே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம அரசர் புத்தகத்தில் பார்க்குறோம். அந்த பேழையை எப்படின்னா உள்ளும் புறமும் பரிசுத்தமாக சுத்தப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த பேழை யார்? அன்னை மரியாள். இயேசுவை சுமந்த அந்த அன்னை மரியாள். அப்படிப்பட்ட அன்னை மரியாளை ஆண்டவர் கபிரியேல் தூதர், கடவுள் முன்னிலையில் இருந்த கபிரியேல் தூதர் அனுப்பி, இதோ அருள் நிறை பெற்றவளே வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி, இந்த உலகத்திற்கு நம்மளை புதியதாக புதியதாக அந்த மனிதர்கள் உலகத்தில் பாவம் நிறைஞ்சிட்டு என்று சொல்லி மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்து அன்னை மூலமாக பெற்றெடுக்கிறாங்க. மூவோர் தேவனை ஆண்டவர் அன்னை மரியாள் பெற்றெடுத்ததுனால் இந்த உலகத்தில் ஒரு மீட்பு கிடைச்சது. அப்படிப்பட்ட அந்த மீட்பு மூலயமாக கூட அவங்க தன்னையே தாழ்த்தி கொண்டாங்க. தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னுடைய பணியை செய்கிறாங்க. அந்த எலிசபெத் அம்மாளுக்கு ஓடி ஓடி சென்று அந்த பணியை செய்கிறாங்க. உறவினராக எலிசபெத் அம்மாள் இது முதிர்ந்த வயதிலையும் அவங்க கர்ப்பிணியாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு பணிவிடை செய்ய அந்த அன்னை மரியாள் போகிறாங்க. எவ்வளோ ஒரு தாழ்ச்சியான அந்த பணியை செய்தாங்க.
இன்று அப்படி நம்ம அந்த தாழ்ச்சியோடு நம்ம வாழ வேண்டும். மூவோர் தேவனை பெற்றெடுத்த அந்த தாய் எவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் பணி செய்ததை போல நாமளும் பணிவோடு இரக்கத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் அருளை கண்டடைவோம். இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்ட அந்த தாய் தன்னை தாழ்த்தி கொண்டதுனாலே எல்லோருக்கும் மேலாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்த்தப்பட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்த்தப்பட்ட தாய் இன்றும் எல்லா மக்களுக்கும் தாயாக பல அற்புதங்களும் அதிசயங்களும் செய்து வர்றாங்க. அதே போல் நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த அன்னை மரியாளை முன்மாதிரியாக வைத்து நம்மளை தாழ்த்தி கொண்டு நம்ம வாழும்போது நம்ம நிறைய எல்லை இல்லாமல் பரிசுத்தமான அந்த நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். எப்படி அதை தூய ஆவியின் வல்லமையால் அவங்க நிரம்பினார்களோ அதே போல் நம்மளே ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தூய ஆவியின் வல்லமையால் நம்மளை நிரப்பி நிறைவான வல்லமையான நம்மளை ஆசீர்வதிக்க அவர் காத்து கொண்டு இருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக நம்ம வாழ்வோம், வளருவோம். ஆண்டவர் நம்மளை ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.